நாகை அருகே தனியார் செவிலியர் பயிற்சி கல்லூரியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மாணவிகள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் பண்டிகையை கொண்டாட தமிழக மக்கள் தயாராகி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கல்வி நிறுவனங்களில் பொங்கல் கொண்டாட்டங்கள் களை கட்டி வருகின்றன. அந்த வகையில் நாகப்பட்டினம் மாவட்டம் பொரவாச்சேரியில் உள்ள தனியார் செவிலியர் பயிற்சி கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. செவிலியர் துறை சார்பில் நடைபெற்ற இவ்விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவை முன்னிட்டு கரும்புகளை கொண்டு தோரணங்கள் கட்டி புது பானையில் மாணவிகள் பொங்கல் வைத்தனர். பொங்கல் பொங்கி வரும்போது அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பொங்கல் விழாவை முன்னிட்டு தப்பாட்டம் உள்ளிட்ட நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதேபோல் மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரியில் வள்ளி கும்மியுடன் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து மாணவிகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், செவிலியர் மாணவிகள் மற்றும் வேலம்மாள் பள்ளி மாணவ மாணவிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து கொண்டாடினர். இவ்விழாவில் தமிழர்களின் வீர விளையாட்டுகளான ஜல்லிக்கட்டை போற்றும் வகையில் மைதானத்தில் ஜல்லிக்கட்டு காளைகள் வலம் வந்தன. மேலும் மாணவிகள் பட்டுச்சேலை அணிந்து மைதானத்தில் வட்டமிட்டபடி நின்று பாரம்பரிய கிராம இசைகள் முழங்க பொங்கல் பாடல்கள் பாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.